கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்கு ஆட்சியாளர்களுக்கு துளி கூட எண்ணமில்லை. காரணம் என்னன்னா, அவங்க அதை கட்டுப்படுத்திட்டா இவங்க வருமானம் போயிடும். கஞ்சாவனால இன்னைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு எந்த அளவுக்கு பின்னோக்கி போகிறது, சர்வதேச அளவில் நாங்கள் தடுத்துக்கிட்டு வரோம்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் கஞ்சா கிடைக்குது, இதுக்கெல்லாம் பின்புலமாக யார் இருக்கிறா? அண்மையில் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் கைது பண்ணாங்க. அதுக்கு முன்பாக சினிமா துறையை சார்ந்த பல நடிகர்லாம் கைது பண்ணாங்க. இவர்களெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது, இதுக்கு பின்புலம் யார், எப்படி வருது குறித்து யாராவது விசாரணை பண்ணியிருக்கிறாங்களா? கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த வேலைவாய்ப்பை தேடி காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அரசு வந்து இது போன்ற அலட்சியத்தினால இன்னைக்கு அவருடைய தேர்வு ர ரத்தாக இருக்குது. வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அவர்கள் நேற்று சென்னையில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அந்த பிரஸ் மீட் தான் இன்னைக்கு சோசியல் மீடியா உள்ளிட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி என்ன ஆதவ் பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். குறிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இருக்கா இல்லைங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. சட்ட ஒழுங்கு சீர்குலைவதற்கு முக்கியமான காரணம் என்ன? போதை பழக்கம். அந்த போதை பழக்கத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டில் நகரம் முதல் கிராமம் வரை தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய போதை வஸ்துக்கள்னா கஞ்சா. கஞ்சாவனால இன்னைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு எந்த அளவுக்கு பின்னோக்கி போகிறது. அண்மையில் கோயம்புத்தூர்ல ஒரு இளம் பெண் ஒருத்தர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு அந்த காவல் நிலையத்தில் என்ன மாதிரியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிற காட்சியெல்லாம் நேற்று சுட்டி காட்டி பேசியிருந்தார். ஸோ இதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அண்மையில் பீகார் குடும்பமே இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கும் காரணம் இந்த கஞ்சா தான். நம்ம பார்க்கலாம், இந்த ரயில்வே நிலையங்களில் கஞ்சா போதையில் ஒரு வடமாநில இளைஞரை போட்டு வெட்டினாங்க, அதுக்குமே காரணம் இந்த கஞ்சா தான். இப்படி இந்த கஞ்சாவினால தமிழ்நாடு சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது என்பது குறித்து பேசியிருந்தார். குறிப்பாக அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த கஞ்சா என்பது எப்படி கிடைக்கிறது, சர்வதேச அளவில் நாங்கள் தடுத்துக்கிட்டு வரோம்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் எப்படி எங்கள் தமிழ்நாட்டில் கஞ்சா கிடைக்குது, இதுக்கெல்லாம் பின்புலமாக யார் இருக்கிறா அப்படிங்கிற கேள்வியை வைத்திருந்தால் அதுக்கு பதிலும் அவர் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கட்சிக்காரங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எந்த பணிகளையுமே மேற்கொள்ள முடியாது. இங்கே நகரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கிராமப்புறங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு வீடு கட்டுறீங்க அல்லது ஒரு ஃப்ளாட் போடுறீங்க, வேற ஏதாவது கட்டுமான பணிகள், இப்படி நீங்கள் எந்த பணிகள் செஞ்சாலும் அவர்களுக்கு தெரியாமல் செய்ய முடியாது. உடனே அங்கே வந்துருவாங்க. யாரை கேட்டு செய்கிற, கமிஷன் எடு, மின் இணைப்பு வாங்கிட்டியா, இங்கே கார்பரேஷனில் ப பர்மிஷன் வாங்கிட்டியா, இங்கே கையெழுத்து வாங்கிட்டியா, என்ன கேட்காம எதுவுமே அங்கே நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு உதாரணமாக நம்ம பார்த்துக்கலாம், புரட்சிவாக்கத்தில் ஒரு வீட்டுக்கு பைப் கனெக்ஷன் இழுப்பதற்கு ரெண்டு பகுதி செயலர்கள் என்ன பேசிக்கிட்டாங்க, ஒரு கவர்மெண்ட் அதிகாரியை மிரட்டினாங்களா இல்லையா, எனக்கு தெரியாமல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு.
அப்படி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக கட்சிக்காரங்களுக்கு தெரியாம எந்த பணிகளையுமே மேற்கொள்ள முடியாது. அதே போலதான் கஞ்சாவும் அவர்களுக்கு தெரியாம எப்படி விற்பனை ஆகும் அப்படின்னு டைரக்டா இன்னைக்கு திமுக காரங்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. இதுதான் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால படும் வைரல் ஆகிட்டு இருக்கு. இவர் வந்து குறை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலே குறை கிடையாது, உண்மையை சுட்டி காட்டியிருக்கிறாரு. இதுக்கு மக்கள் வந்து வரவேற்பு தான் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா உண்மையை பேசியிருக்காரு அப்படின்னு. தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். அண்மையில் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் கைது பண்ணாங்க. அதுக்கு முன்பாக சினிமா துறையை சார்ந்த பல நடிகர்லாம் கைது பண்ணாங்க. இவர்கள்லாம் எங்கேருந்து கிடைக்குது, இதுக்கு பின்புலம் யார், எப்படி வருது, இந்த குறித்து யாராவது விசாரணை பண்ணியிருக்கிறாங்களா, அது குறித்து யாராவது கைது செய்திருக்காங்களா அப்படிங்கலாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆளுங்கட்சியோட துணையோடு தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் டாஸ்மாக் பற்றி பேசியிருந்தார். பத்து ரூபா கூட வச்சு அதில் பணத்தை வசூல் பண்ணி திமுகவுடைய தேர்தல் நிதிக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கலாம் சுட்டி காட்டியிருந்தார். ஸோ இப்படி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த போதை பிரச்சனைகள்னால என்னென்ன மாதிரி சட்ட ஒழுங்கு சீரழியுது அப்படி பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னாக்கா, நேற்றைய முன்தினம் டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ள அந்த தேர்வானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து தனது கடுமையான வேதனைகளை தெரிவிச்சிருக்காரு. பல ஊர்களில் இருந்து மாணவர்கள் எவ்வளோ செலவு பண்ணிட்டு அங்கே வந்திருப்பாங்க. வரக்கூடியவங்க பஸ் ஸ்டாண்டுகளிலும் ரயில் நிலையங்களிலும் மெரினா பீச்சுகளிலும் படுத்து கிடந்துட்டு இன்னும் உணவு இல்லாமல் இன்றைக்கி அந்த தேர்தலில் வந்து கஷ்டப்பட்டு எழுத வந்தால் திடீர்னு ரத்தாயிருக்கு. கேட்டால் பல காரணங்கள், பல குளறுபடி. இதுவெல்லாம் யாருக்கு பொறுப்பு? இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கு மே மேலே இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் தவிச்சிட்டு வராங்க. ஆக இந்த ஆட்சியில் இப்படி தான் அந்த மாணவர்கள் வந்து பரிதவிக்கக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. வேலைவாய்ப்பு கிடையாது, வேலை உறுதி திட்டம் கிடையாது, இது போன்ற ஒரு தேர்வுகள் வைத்தால் அதில் சரியாக பண்ணுறது கிடையாது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் வச்சு பேசியிருந்தார். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த வேலைவாய்ப்பை தேடி காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அரசு வந்து இது போன்ற அலட்சியத்தினால இன்னைக்கு அவருடைய தேர்வு ர ரத்தாக இருக்குது. அது பற்றி பேசியிருந்தார். ஸோ அதனை தொடர்ந்து இந்த கரூர் சம்பவத்தை பற்றி சில கேள்விகள் எழுப்பப்பட்டது. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரி நான்கு பேர் தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த நான்கு பேரும் பின்னாடி தவெக இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கெல்லாம் ஆதவ் அவர்கள் மறுப்பு தெரிவித்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் தமிழ்நாட்டில் அமைத்திருக்கக்கூடிய எஸ்ஓபி மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, அல்லது பணியில் இருக்கக்கூடிய நீதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்க தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைச்சு விசாரணைக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் இருந்தால் எங்களுக்கு நியாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் மனு தாக்கல் பண்ணோம். எந்த இடத்தையுமே வந்து தவெக சார்பில் சிபிஐ கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதற்கு மறுப்பு தெரிவித்த செய்தியாளர்கள் இல்லை, இதுக்கு பின்னாடி வந்து பல பேர் மிரட்டப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது மிரட்டப்பட்டது திமுக மிரட்டப்பட்டது. இங்கே தமிழ்நாட்டில் அந்த எஸ்ஓபி அமைப்பதற்கு காரணம் யார், அது திரும்ப அந்த மனுவை வாபஸ் பெற வச்சதுக்கு காரணம் யார், அமைச்சர் அன்பில் மகேஷை சொல்லி பேசியிருந்தார். கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து நேற்று அந்த பிரஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் மக்களே இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவர் பல க கருத்துக்கள் கூறியிருந்தார். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அந்த சட்ட ஒழுங்கு. சட்ட ஒழுங்கு சீர்கட்டுக்கு கெட்டு போவதற்கு முக்கியமாக காரணம் இருப்பது கஞ்சா. அதில் நூற்றுக்கு நூறு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்கு ஆட்சியாளர்களுக்கு துளி கூட எண்ணம் இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க அதை கட்டுப்படுத்திட்டா இவங்க வருமானம் போயிடும். ஸோ இதனால் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதித்து கொண்டிருக்கிறது என்பது பார்க்கலாம். இது குறித்தான் ஆதவ் பேசியிருந்தார். ஸோ இந்த கருத்து தான் இன்னைக்கு பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஸோ மக்களை, இன்னைக்கு நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.